மழை வந்தோடனே தான் தெரியுது இந்த வண்டியில் ஒரு பிரச்சனை. தண்ணி பயங்கரமாக வருது, அப்படியே ஃபுல்லாக தெரியவே மாட்டேங்குது. இங்கே கை வச்சிருக்கேன் பாருங்க, இந்த அளவுக்கு சாரலே உள்ளே வருது. இந்த வண்டிக்கு வேக்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவர் தேவைப்படுது. ஹலோ மக்களே வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த ஒரு வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டிரைவரே இல்லை, வண்டி சும்மா நிற்கிதே அப்படின்ட்டு கோயம்புத்தூருக்கு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மழை, பயங்கரமான மழைங்க. மழை வந்தோடனே தான் தெரியுது இந்த வண்டியில் ஒரு பிரச்சனை என்ன இருக்குது அப்படின்ட்டு. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, சைடில் கண்ணாடி வந்து இருக்குல்லங்க டோரில், அந்த கண்ணாடி பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டுட்டேன் அப்படின்னம்னா ஃபுல்லாக உள்ள தண்ணி பயங்கரமாக வருது. வந்து இங்கே பாருங்க, ஒரு சைடு ஃபுல்லாகவே நனைஞ்சிருச்சு அப்படியே. சரி தண்ணி வருதுன்னு ஏற்றி விட்டா அப்படின்னம்னா ரோட்டில் வேற வண்டி நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. சரி தண்ணி வருதுன்னு ரெண்டு பக்கம் கண்ணாடி ஏற்றி விட்டா அப்படின்னம்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த குப்புன்னு அடைச்சு இந்த கண்ணாடியே ஃபுல்லாக தெரியவே மாட்டேங்குது. இந்த வண்டியில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. சொல்லுங்க, ஒரு காத்தோட்டமாக வர்ற மாதிரி ஏதோ ஒரு ஐடியா பண்ணியிருந்தா பரவாயில்ல. இந்த பின்னாடி கண்ணாடி நீக்கிற டைப்பு தான் இருக்குது. ஆனால் அந்த கண்ணாடி நீக்கி விட்டோம்னா டொர்ருன்னு இன்ஜின் சத்தம் தான் கேட்குது. லைலாண்ட வண்டி உங்களுக்கே தெரியும், கட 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 கடன்னு வண்டி ஓடுற மாதிரி. இந்த கண்ணாடி வந்து இந்த அளவுக்கு நீக்கி விட்டாதான் கண்ணாடி வந்து பளிச்சுன்னு தெரியுது. மழை ஃபுல்லாக வேகமாக அடித்தா ஒன்றுமே கண்ணாடி தெரியவே மாட்டேங்குது. சாதாரண டாடா ஏஸ் கண்ணாடி கூட ஓரளவுக்கு நல்லா தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொரு வண்டியில் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனை இருக்குது. என்னதான் சொல்கிறது சொல்லுங்கள். பாருங்க, தண்ணி நார்மலாகவே உள்ளே வருது. இங்கே வரைக்கும் சாரல் வருது. இங்கே கை வச்சிருக்கேன் பாருங்க, இந்த அளவுக்கு சாரலே உள்ளே வருது. ஏன்னா இந்த பாடி வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெச்சரில் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. தண்ணி வந்து மழை வரும்போது பார்த்தீங்கன்னா நேராக உள்ளுக்குள்ளேயே விழுகிற மாதிரி இருக்கு. என்னத்தான் சொல்கிறது. சரி ஓகே மக்களே, இந்த வண்டிக்கு வேக்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவர் தேவைப்படுது. விருப்பம் இருக்கிறவங்க ஐடியா இருந்ததுன்னா சொல்லுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் போட்டு விட்றேன், கூப்பிடுங்க. சம்பளம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 காசுங்க படிக்காசு கலெக்ஷன் பேட்டா, சரிங்களா?
லைன் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக திருப்பூர், சென்னை, பெங்களூரு, ஹைதராபாத்து, மும்பை, தூத்துக்குடி, கேரளா, இந்த 5 ஏரியா தாங்க மெயினாக போகும். இந்த 5 ஏரியா, 5-6 ஏரியாக்குள்ளே எங்கே வேணாலும் மாற்றி மாற்றி லோடு கண்டினியூவாக மாறி மாறி அப்படியே போயிட்டே இருக்கும். சரிங்களா? டிரைவருக்கு லைன் வண்டியில் ஓட்டின அனுபவம் இருக்கிறவங்க மட்டும் கூப்பிடுங்க. லோக்கல் கிடையாது இது. சரிங்களா? தங்கிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக ரூம்லாம் கிடைக்காதுங்க. புதுசாக ஃபோன் பண்ணுறவங்கெல்லாம் அதுதான் சொல்கிறாங்க. தங்குறதுக்கு, சோத்துக்கு, அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் வண்டி ஓட்டுறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும், இந்த வண்டி எப்படி போகும், எப்படி எங்கெங்கே வண்டி நிறுத்துவாங்க, எப்படி லோடு இறக்குவாங்க அப்படின்ட்டு. ஒரு லோடை எடுத்து கொண்டு போய் இறக்கி மறுபடியும் அடுத்த லோடு பிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் நான் இது நாக்கு தள்ளுதுங்க அப்படியே. 4 வண்டி வச்சுருக்குறோம், 4 வண்டியில் 2 வண்டிக்கு டிரைவர் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 நாள் நின்று போச்சு. நாங்கள் இப்போ டோலை சுற்றி வந்துட்டு இருக்கிறோம். லாரியாக வந்துட்டு இருக்குது ஃபுல்லாக. ரோடே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கரும்பு டோலுங்க இது. என்ன மேட்ரு அப்படின்னா, இன்னொரு வண்டி கோயம்புத்தூரில் நிற்கிது. அம்மா, அந்த வண்டிக்கு வந்து Coimbatore to Tirunelveli up and down load போட்டாச்சு. அது வந்து 5 மணிக்கு லோடு ஏற்றணும். இப்போவே மணி பார்த்தீங்கன்னா 4 ஆயிடுச்சு. இன்னும் 1 மணி நேரம் தான் டைம் இருக்குது. வண்டி வருதுங்க பெருசாக. 5 மணிக்கு லோடு ஏற்றணும். அதனால் என்ன பண்ணுறேன்னா, இந்த சும்மா நிற்கிற வண்டியை நான் எடுத்துகிட்டு போய் திருப்பூரில் லோடு இறக்கணும். கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூருக்கு அந்த லோடை கொண்டாந்து திருப்பூரில் இறக்கிட்டோம்னா அந்த வண்டியை அங்கேயே லோடை ஏற்றிட்டு அப்படியே திருநெல்வேலி போயிடும். அதனால் நான் இப்போ போயிட்டுருக்கிறேன். ஆனால் இந்த வண்டி இப்போ வந்து ஓட்டும் போது தான் தெரியுது ஒவ்வொரு வண்டியில் ஒவ்வொரு மைனஸ் இருக்குது அப்படின்னு. ஆனால் வண்டியில் ஓட்டுறதுக்கு சும்மா ஜம்முன்னு இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. அப்படியே பைபாஸ்லாம் போகும்போது அப்படியே ஜம்முன்னு கார் மாதிரி இப்படி குதிச்சு குதிச்சு போயிட்டு இருக்குது. மழை வந்தால் மட்டும்தான் பிரச்சனை.
ஃபோன் வருதுண்ணா, ஃபோன் வருது.
சரி, ஓகே மக்களே, நான் லோடெல்லாம் ஏற்றிட்டு உங்களுக்கு ஒன்றா கண்டினியூ பண்ணுறேன். இல்லாட்டி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.